ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இடியப்ப மாவும் தேங்காய் மாவும் எப்படி வீட்டில் செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒன் இயர் ஆனாலும் இந்த மாவு கெட்டு போகாது. ஒரு பல்க் குவான்டிட்டி எப்படி வீட்டில் செய்யலாங்கிறத இந்த வீடியோவில் உங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதை பக்கான்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஒரு பக்காங்கிறது ஒன்றரை கிலோ அளவுக்கு அரிசி பிடிக்கும். இதில் பன்னெண்டு பக்கம் எடுத்துருக்குறாங்க. ஆறு பக்கம் இடியப்ப மாவும் ஆறு பக்கம் தேங்காய் மாவும் எடுத்துருக்குறாங்க. ஸோ பச்சரிசி தான் இதில் எடுக்கணும். இந்த பச்சரிசி வந்து ரேஷன் கடை பச்சரிசி தான். இதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஒரு நாலஞ்சு தண்ணி நல்லா கழுவிட்டு ஒரு தண்ணி பிடிச்சி இதை ஊற வச்சுடுங்க. இது கண்டிப்பாக ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊறி வரணும். ஊறி வந்ததுக்கப்புறம் தண்ணியெலாம் நல்லா இருத்துட்டு இந்த மாதிரி ஒரு காட்டன் சாரியில் வந்து விரித்து விட்டுருங்க. இதை வந்து வெயிலில் காய வைக்கக்கூடாது. வீட்டில் ஃபேன் காற்றுலேயே வந்து இந்த மாதிரி விரித்து வார விட்டுருங்க. நீங்கள் பாய் இல்லைன்னா ஒரு காட்டன் சாரி யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா வார விட்டுருங்க. அரிசியில் வந்து அந்த ஈரப்பதம் வந்து இருக்கக்கூடாது. ஏன்னா அரிசி வந்து ஈரமாக இருந்தால் மாவு வந்து நல்லா வராது. அதனால் ஈரப்பதம் போகிற அளவுக்கு இது நல்லா வார விட்டுருங்க. ஃபேன் காற்றுல ஒரு ஹாஃப் அன் ஹவர் நீங்கள் வார விட்டுட்டாலே ஈரப்பதம்லாம் போயிடும். அதுக்கப்புறம் நீங்கள் மிஷினில் கொடுத்து இந்த மாதிரி திரித்து எடுத்துக்கோங்க. இடியப்ப மாவுக்கு வந்து நீங்கள் இடியப்ப மாவு சொல்லி திரிக்கலாம். தேங்காட்டை மாவுக்கு வந்து நீங்கள் புட்டு மாவு சொல்லி அப்படி திரித்து எடுத்துக்கணும். ஏன்னா இது வந்து இது வந்து தேங்காட்டை மாவுக்கு எப்படி நர நரன்னு இருக்கும் பார்த்தீங்களா? இது வந்து இடியப்ப மாவுக்கு திரிச்சது எவ்வளோ சாஃப்டாக திரிச்சு வந்திருக்குன்னு பாருங்கள். ஸோ திரித்து எடுத்து வந்த அந்த மாவு வந்து இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம பல்கான குவான்டிட்டி செய்கிறனால இந்த மாதிரி ஒரு பெரிய தார்ச்சி யூஸ் பண்ணி தான் நம்ம வறுக்க முடியும். விறகடுப்பில் தான் இதை வறுத்துக்கலாம், வறுக்க வறுக்க முடியும். கேஸில் வச்சு வறுக்க முடியாது. விறகடுப்பில் மிதமான ஹீட்டை வச்சு நீங்கள் இதை வறுத்துக்கோங்க. ரொம்ப தீ வச்சு நீங்கள் வறுத்தீங்க அப்படின்னா மாவு வந்து தீஞ்சு போயிடும். அப்புறம் ஃப்ளேவர் டேஸ்ட் எல்லாமே மாறிடும். மிதமான ஹீட்டில் வச்சு பொறுமையாக வருங்க. இது வந்து கொஞ்சம் வேலைப்பாடு தான். நம்ம ஒரு நாள் வேலை பார்த்தாலும் நமக்கு ஒன் இயர் வந்து மாவு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். அது இல்லாமல் வீட்டிலே நம்ம வந்து செய்கிறதுனால டேஸ்ட்டுமே நல்லாயிருக்கும். இப்போ கடைகளில் வர்ற மாவை விட நம்ம வீட்டில் செய்கிற மாவு வந்து உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லை இந்த மாதிரி இட வசதி இல்லை, செய்கிற அளவுக்கு சூழ்நிலை இல்லை அப்படின்னா இதே அளவில் நீங்கள் கொஞ்சமாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், நல்லா வரும். ஸோ இந்த மா ஃபஸ்ட்டு வந்து தேங்காய் மாவு வந்து அக்கா வறுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. தேங்காய் மாவுங்கிறது வந்து எங்கள் ஊர் சைடில் ரொம்பவே ஃபேமஸ். ஏன்னா வந்து இது தேங்காய் போட்டு வறுக்கிறனால இது தேங்காய் மாவுன்னு சொல்கிறாங்க. கல்யாண வீடுகளில் வந்து மறுநாள் வந்து க தக்கடி செய்வாங்க. அந்த தக்கடி செய்கிறதுக்கு இந்த தேங்காய் மாவு தான் யூஸ் பண்ணுவாங்க. தேங்காய் மாவுக்கு வந்து ஆறு பக்காக்கு எட்டு தேங்காய் அளவில் எடுத்துருக்குறாங்க. அதாவது ஒரு பக்காக்கு நீங்கள் ஒரு தேங்காய், பருந்தேங்காவாக இருந்தால் ஒரு தேங்காய் போதும். சின்ன தேங்காவாக இருந்தால் நீங்கள் ஒரு ஒன்றரை தேங்காய் லெவலுக்கு இல்லை ரெண்டு தேங்காய் அளவுக்கு சேர்த்துக்கோங்க.
இதில் வந்து அம்மா மொத்தமாக எட்டு தேங்காய் சேர்த்துருக்குறாங்க. ஆறு பக்கா ஆறு பக்காவுக்கு வந்து எட்டு தேங்காய் சேர்த்துருக்குறாங்க. மீடியம் சைஸ் தேங்காய்னால எக்ஸ்ட்ரா ரெண்டு தேங்காவை சேர்த்து வறுக்கிறாங்க. கொஞ்சம் லேசாக மாவு லைட்டாக ஹீட் ஆனதுக்கப்புறம் இந்த தேங்காவை சேர்த்துட்டு நீங்கள் வறுக்கணும். இந்த மாவு வந்து நல்ல ஒரு கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு வறுக்கணும். ஸோ இந்த மாவை நல்ல மிதமான ஹீட்டில் வச்சு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இது ஒரு லாங் ப்ராசஸ் தான், செய்கிறதுக்கு ரொம்பவே டைம் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த மாவை யூஸ் பண்ணி நம்ம நிறைய ரெசிபி செய்யலாம். இன்ஷால்லா வரக்கூடிய வீடியோஸில் இதோட ரெசிபிஸ் எல்லாமே நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். தக்கடி, ரொட்டி, களி இதை மாதிரி நிறைய ரெசிபிஸ் வந்து இந்த மாவை யூஸ் பண்ணி செய்யலாம். நிறைய பேருக்கு இந்த மாவு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு கிடையாது. ஸோ நீங்கள் வந்து உங்கள் வீட்டில் கொஞ்சமாக ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு கிலோ பச்சரிசிக்கு வந்து நீங்கள் ஒரு தேங்காய் யூஸ் பண்ணி உங்கள் வீட்டு கேஸில் கூட நீங்கள் இந்த மாவு வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். உண்மையிலே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து வறுக்கிறதுல தான் இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் மி லேசாக வறுத்துட்டு விட்டீங்க அப்படின்னா சீக்கிரமே மாவு வந்து கமுத்து போயிடும். இதை நல்ல ஒரு நல்ல கோல்டன் கலர் ஆகிற அளவுக்கு நல்லா வறுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து மாவு வந்து ரொம்ப நாள் கெட்டு போகாது, வண்டு விழாமல் இருக்கும். அடுப்பு வந்து ரொம்ப தீ வச்சு வறுத்துடக்கூடாது, மிதமான ஹீட்டில் வச்சு வறுத்துடுங்க. நீங்கள் இதை கொஞ்சமாக ட்ரை பண்ணுறதா இருந்தாலும் கேஸ் ஸ்டவ்வில் பண்ணுறதா இருந்தாலும் மிதமான ஹீட்டில் வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் நீங்கள் மாவு வந்து எடுத்துடுங்க. நீங்கள் லேசாக அந்த தேங்காய் வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா அந்த தேங்காய் வந்து கடுகடுன்னு இருக்கும். அதான் வறுப்பட்டுட்டு அப்படிங்கிறத அர்த்தம். இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து மாவை மாற்றிடலாம். மாவை மாற்றினதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக ஸ்டோர் பண்ணிடக்கூடாது. மாவு நல்லா கம்ப்ளீட்டாக ஆறணும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஈரம் இல்லாத ஒரு கண்டெய்னரில் வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஒன் இயர் ஆனாலும் இந்த மாவு வந்து கெட்டு போகாது. இப்போ தேங்காட்டை மாவு வறுத்த அதே தாச்சியில் வந்து இடியப்ப மாவு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இடியப்ப மாவு சீக்கிரமே வறுப்பட்டு வந்துடும். அதனால் ரொம்ப அடுப்பு வந்து ஹையை வச்சு வறுக்காதீங்க. மிதமான ஹீட்டில் வச்சு இந்த இடியப்ப மாவு வந்து நீங்கள் வறுத்து எடுத்துக்கோங்க. இடியப்ப மாவு வந்து வறுப்பட்டுட்டு அப்படின்னா கப்பி தட்ட ஆரம்பிச்சிரும். அதாவது மாவுலேயே உருண்டை உருண்டையாக வந்து கட்டிகளாக உழ ஆரம்பிக்கும். இந்த மாதிரி இப்போ உங்களுக்கு வீடியோவில் பார்த்தாலே தெரியும். இது வந்து நீங்கள் வாயில் போட்டு பார்த்தீங்கன்னா கடுகடுன்னு இருக்கும். அப்படின்னா வந்து மாவு வந்து வறுப்பட்டுட்டுன்னு அர்த்தம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் இதை வந்து மாவு வந்து எடுத்துடுங்க. இதுக்கப்புறம் போகணுன்னா மாவு வந்து கலர் சேஞ்ச் ஆகி கோல்டன் கலரில் ஆகிடும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் எடுத்தால் தான் கொஞ்சம் மாவு வந்து வெள்ளையாக இருக்கிற மாதிரி இருக்கும், இல்லை கலர் சேஞ்ச் ஆகிடும். இதை வந்து நம்ம டைரெக்டாக வந்து இடியப்பமாக யூஸ் பண்ண முடியாது. இதை நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மெல்லிசான ஜல்லடையில் இந்த மாவு வந்து ஜலிச்சு எடுத்துக்கோங்க. ஜலிச்சிட்டு இதை ஒரு ஈரம் இல்லாத ஒரு பாத்திரத்தில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. மாவு ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.